முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், திருக்கார்த்திகை தீப வந்து விரதம் இருப்பதை பற்றி நான் பார்க்க போகிறோம். பகல் முழுவதும் உபவாசம் இருக்க முடியாதவர்கள் பழங்கள் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். திருக்கார்த்திகை தீப திருநாள் நாளை கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினம் வீடுகளில் விளக்குகள் ஏற்றி வழிபட வேண்டும். கோவில்களிலும் விளக்குகள் ஏற்றப்பட்டு சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படும். சிவபெருமான் ஜோதி வடிவமாக காட்சி அளித்தது கார்த்திகை மாதத்தில் என்பதால் தீப திருநாளை ஒட்டி விரதம் இருந்து விளக்கு ஏற்றி வழிபடுவது வாழ்வை வளப்படுத்தும் என்பது நம்பிக்கை. விரதம் இருக்கும் முறை. கார்த்திகை தீப திருநாளுக்கு முன்தினமான பரணி நட்சத்திரம், அதாவது இன்றைக்கு பகல் நேரத்தில் மட்டும் ஒரு வேளை உணவு சாப்பிட வேண்டும். மறுநாள் அதிகாலையில் நீராடி இறைவனை வழிபட்டு தண்ணீர் மற்றும் பருக வேண்டும். அன்று முழுவதும் உணவை தவிர்த்து இரவு கோவிலுக்கு சென்று இறைவனை தரிசிக்க வேண்டும். மறுநாள் காலையில் நீராடி பாலருந்தி விரதத்தை நிறைவு செய்யலாம். பகல் முழுவதும் உபவாசம் இருக்க முடியாதவர்கள் பழங்கள் சாப்பிட்டோ பழச்சாறுகள் குடித்தோ விரதம் இருக்கலாம். தொடர்ச்சியாக பனிரெண்டு ஆண்டுகள் இந்த விரதத்தை கடைபிடித்து வருபவர்களுக்கு மறுபிறப்பு இல்லை, சந்ததியினர் பெரும் புகழோடு வாழ்வர் என்பது ஐதீகம். இந்த ஆண்டு பரணி நட்சத்திரம் இன்றைக்கு தொடங்கிறது. எனவே விரதம் இருப்பவர்கள் இன்றைய விரதத்தை தொடங்கி நாளை மாலையில் விளக்கேற்றி வழிபாடுகளை முடித்த பின் விரதத்தை நிறைவு செய்யலாம். அதாவது நீங்கள் விரதம் இருக்கணும் என்றால் சாப்பிடாம இருக்க வேண்டுங்கிற அவசியம் இல்லை. முடியாதவர்கள் கண்டிப்பாக ஒருவேளை சாப்பிடலாம். ஆத்மாத்மான பக்திக்கு கண்டிப்பாக என்னைக்கும் பலன் உண்டு. மனசை வந்து பரிசுத்தமாக இருந்தாலே போருங்க. நம்மளோட பகவான் வந்து கண்டிப்பாக நம்மளோட பிரார்த்தனையை மனசார ஏற்றுப்பார். உடம்பை உபயோகப்படுத்தி தான் கஷ்டப்படுத்தி நம்ம விரதம் இருந்து நம்ம வந்து தெய்வத்தை வணங்கணுங்கிற அவசியம் கிடையாது. விரதம் இருக்கலாம், ஓரளவுக்கு ஒரு வேளையாக சாப்பிட்லாம். ஃபுல் பட்னியாக இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. என்னோட கருத்து இது. ஏன்னா வந்து உடம்பை வருத்திட்டு தெய்வம் வந்து நம்மளை வந்து கஷ்டப்படுத்தணும் தெய்வம் கண்டிப்பாக எந்த தெய்வமே சொல்லாது. விரதங்கிறது நம்மளாக கடைப்பிடிக்கிறது. ஒரு வேளை சாப்பிடலாம், முழு வேளையும் அதாவது மூணு வேளையும் சாப்பிடாம ஒரு வேளை சாப்பிட்டு நாம் கண்டிப்பாக விரதத்தை இருந்து சிவனோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன். நாளைக்கு எல்லாரும் சிறப்பாக தீபத்தை கொண்டாட வேண்டும் என்று மனசார பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.